தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே.
அம்மா, என்னது இது? கேரட் தோசையா?
ஆமாரியா, கேரட் தோசை தான். உனக்கு தான் கேரட் தோசைன்னா பிடிக்குமே, அதான் அம்மா இன்னைக்கு செஞ்சேன். காலையில பூரியும் சாப்பிடல, அதான் இப்பவாவது சாப்பிட்டுமேன்னு உனக்காக கேரட் தோசை செஞ்சேன்.
ஹை ஜாலி, பாப்பாக்கு கேரட் தோசைனா ரொம்ப பிடிக்கும். அம்மா, இதுல கேரட் நிறைய போட்டுக்கீங்களா?
நிறைய கேரட் போட்டிருக்கேன், பார்த்தாலே தெரியல உனக்கு?
ஆமா, நிறைய கேரட் இருக்கு. அப்புறம் பீன்ஸ் போட்டுக்கீங்களா?
ஆமா, பீன்ஸும் போட்டிருக்கேன்.
ஐயா, அப்புறம் இதுல நெய் ஊத்திக்கீங்களா?
ஆமரியா, நெய்யும் ஊத்திருக்கேன். உனக்கு பிடிச்ச மாதிரி கேரட் போட்டு பீன்ஸ் போட்டு நெய் ஊத்தி நல்லா மொறு மொறுன்னு சுட்டிருக்கேன்.
ஐயா, அம்மா, அப்ப நான் உப்பு போட்டுக்கீங்களா?
ஏய், எல்லாமே போட்டிருக்கேன், ஒழுங்கா சாப்பிடு.
சரி அம்மா, பாப்பாக்கு ரொம்ப பசிக்கு, சீக்கிரமா ஊட்டிட்டாங்க.
சரி சரி, உனக்கு ஒரு ரூபாய் தம்பிக்கு ஒரு ரூபாய் ஊட்டி விடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க.
ஆதிக்குட்டா, நம்ம இப்ப என்ன சாப்பிட போறோம் தெரியுமா? கேரட் தோசை. அம்மா தோசை மாவுல குட்டி குட்டியா கேரட்டு, குட்டி குட்டியா பீன்ஸ் எல்லாமே போட்டு, நெய் போட்டு, உப்பு போட்டு கலக்கி கலக்கி நமக்கு மொடு மொடுன்னு தோசை சுட்டுக்காங்க. தோசை சூப்பரா இருக்கும், பீஸா மாதிரி இருக்கும். பீஸா பீஸா இல்லடா, பீஸா மாதிரி இருக்கும் சொன்னேன். இது கேரட் தோசை சூப்பரா இருக்கும்டா. கேரட் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. கேரட் சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது. அவ்வளோ அம்மா மாதிரியே அழகா இல்ல. இல்லம்மா, டெய்லி கேரட் சாப்பிட்டா அம்மா மாதிரியே அழகா இல்லன்னு அம்மா சொன்னீங்கல்ல?
ஆமரியா, அழகு மட்டும் இல்ல, கேரட் டெய்லியும் சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப நல்லது, கண்ணு நல்லா தெரியும். அப்புறம் நீ சொன்ன மாதிரி அழகாவும் ஆயிடலாம். முகம் கை காலு எல்லாமே நல்லா பளபளப்பாயிடும். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அதனால சீக்கிரமா உனக்கு காய்ச்சல் வராது, ஜலதோஷம் பிடிக்காது. இந்த மாதிரி கேரட்ல நிறைய நல்ல விஷயம் இருக்கு. டெய்லியும் கேரட் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது.
பாத்தியாடா ஆதிக்குட்டா, டெய்லியும் கேரட் சாப்பிட்டா நம்ம அழகா இல்ல, அப்புறம் கண்ணு நல்லா தெரியும். இப்ப நம்ம கேரட் தோசை சாப்பிடலாமா? ஆமாண்டா, கேரட் தோசை அம்மா செஞ்சது சூப்பரா இருக்கும். ஆமா, கேரட் தோசை. நம்ம ரெண்டு பேரும் இப்போ கேரட் தோசை சாப்பிடலாமா?
சரி, ரெண்டு பேருக்கும் அம்மா கேரட் தோசை ஊட்டி விடுறேன், சாப்பிடுங்க. முதல்ல யாருக்கு வேணும்? ரியா குட்டிக்கா, ஆதி குட்டாக்கா?
ஃபர்ஸ்ட் பாப்பாக்கு. பாப்பா தான் பெரிய பிள்ளை, பெரிய பிள்ளைக்கு தான் ஃபர்ஸ்ட், குட்டி தம்பிக்கு செகண்ட்.
ஆ சரி, ஃபர்ஸ்ட் ரியா குட்டிக்கே கொடுத்துடலாம். எங்க ஆ சொல்லு.
அம்மா, என்ன ஆ சொல்ல சொல்லுங்க, போன் தாங்க. பாப்பா போன் பார்த்தா தானே தோசை சாப்பிடுவேன்.
ரியா, திரும்பவும் போனா? போன் பார்க்காம சாப்பிடணுங்கிறதுக்காக தான் ரெண்டு பேரையும் இங்க மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு வந்தேன். திரும்பவும் போன் வேணும்னு கேக்குற. காலையிலேயே போன் வேணும்னு அடம் பிடிச்சி தானே சாப்பிடாம உட்கார்ந்த. இப்ப திரும்பவும் போன் வேணும்னு கேக்குற.
அம்மா, பாப்பா போன் பார்த்தேன்னா சாப்பிடுவேன். போன்ல டாம் கேட் வச்சு கொடுத்தாதான் சாப்பிடுவேன்.
ரியா, அம்மா காலையிலேயே சொன்ன மாதிரி போன் பார்த்துட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. போன் பார்த்துட்டு சாப்பிடுறதா இருந்தா நீ சாப்பிடவே வேண்டாம். நீ சாப்பிடலனாலும் பரவாயில்ல, உன்கிட்ட நான் போன் தர மாட்டேன். பாரு, தம்பி உன்னை விட குட்டி பையன் தானே, அவன் என்ன உன்ன மாதிரி போன் வேணும்னு அடம் பிடிக்கிறான்? அம்மா ஊட்டி விட்டா சமத்தா சாப்பிடுறான்ல.
அவனுக்கு போன் டாம் கேட் எதுவுமே தெரியாது. அதான் அவன் போன் பார்க்காம சாப்பிடுறான். அவனும் பாப்பா மாதிரி ஆனா அவனும் போன் பார்த்து தான் சாப்பிடுவான்.
அதுக்கு உனக்கு நான் போன் கொடுத்த மாதிரி அவனுக்கு போன் கொடுத்தா தானே அவனுக்கு அதெல்லாம் தெரியும். அவனுக்கு நான் எப்பவுமே போன் கொடுக்க மாட்டேன். உனக்கு தான் குட்டி பிள்ளையா இருக்கும்போது போன் பார்த்தா தான் சாப்பிடுறேன்னு போனை கொடுத்து நான் தப்பு பண்ணிட்டேன். அதனால தான் இப்ப நீ சாப்பிடும் போதெல்லாம் போன் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்க. உனக்கும் நான் போனே கொடுக்காம தம்பிய மாதிரி இப்படி வெளியில மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு வந்து நிலா காமிச்சு சாப்பாடு ஊட்டி இருந்தேனா அப்ப நீ போன் வேணும்னு கேட்டு அடம் பிடிச்சிருக்க மாட்ட. இவ்வளவு நாள் போன் பார்த்து டிவி பார்த்து சாப்பிட்டதெல்லாம் போதும். இதுக்கப்புறம் சாப்பிடும்போது போன் பார்க்க கூடாது, டிவி பார்க்க கூடாது.
போன் பார்க்காம எப்படி சாப்பிடுறது? இதுக்கு சாப்பிட வேண்டாம்.
ஏன் போன் பார்க்கலன்னா என்ன, உனக்கு சாப்பாடு இறங்காதா? இங்க பாரு, நிலா இருக்கு. அம்மா தம்பிக்கு எப்படி நிலா காமிச்சு சாப்பாடு ஊட்டுறேன், அந்த மாதிரி நிலா பார்த்துட்டே ஜாலியா சாப்பிடலாம்.
ஒண்ணும் வேண்டாம். பாப்பாக்கு ஏன் பார்த்துட்டு ஒன்றும் சாப்பிட வேண்டாம். போன் பார்த்தாதான் சாப்பிடுவேன்.
அப்பனா நீ சாப்பிடவே வேண்டாம், நான் தம்பிக்கு மட்டும் ஊட்டி விட்டுக்கிறேன். உனக்கு பிடிச்ச கேரட் தோசை செஞ்சேன், உனக்கு வேண்டாட்டி போ.
அம்மா போனே தர மாட்டேங்கிறாங்க. பாப்பாக்கு கேரட் தோசைனா பிடிக்கும். போன் பார்த்தாதான் சாப்பிடுவேன்.
டேய் ஆதிக்குட்டா, உன் அக்காக்கு கேரட் தோசை வேண்டாட்டி போறா. ஆனா அம்மா சூப்பரா கேரட் தோசை செஞ்சிருக்கேன். அம்மா உனக்கு ஊட்டி விடுறேன், நீ சாப்பிடு.
பாப்பாக்கு பிடிச்ச கேரட் தோசை பாப்பாக்கு மட்டும் அம்மா தரல, ஆதி குட்டாக்கு மட்டும் கொடுக்காங்க. இங்க அப்பா வந்து உங்களை சொல்லி கொடுக்க. ஆளுக்குட்டியும் பாப்பா பேச மாட்டா.
மூணு பேரும் இங்க இருக்கீங்களா? அதானே வீட்டுக்குள்ள வந்ததுமே வீடு ரொம்ப அமைதியா இருக்கேன்னு பார்த்தேன். என்னடா ஆதி, ஐஷு ஆதி என்ன சொல்றான்?
அது கேரட் தோசை சாப்பிடுறேன்னு சொல்றான்.
ஓ, கேரட் தோசையா? சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
அப்பா, அம்மா பாப்பாக்கு கேரட் தோசை தரவே இல்ல.
என்னது, உனக்கு மட்டும் கேரட் தோசை தரலையா? ஐஷோ, என்ன சொல்ற இவ? ரெண்டு பேரும் தானடா உட்காந்து கேரட் தோசை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
இல்லப்பா, அம்மா ஆதிக்குட்டாக்கு மட்டும் தான் கேரட் தோசை கொடுத்தாங்க. பாப்பாக்கு மட்டும் தரவே இல்ல.
அப்படியே ஏன் நான் அவளுக்கு கேரட் தோசை கொடுக்கலன்னு கேளுங்க.
ஏன்டாமோ அம்மா ஏன் உனக்கு கேரட் தோசை கொடுக்கல? பாப்பா என்ன பண்ணீங்க?
பாப்பா ஒண்ணுமே பண்ணல. அம்மா தான் கேரட் தோசை கொடுக்கல.
ஒண்ணுமே பண்ணல. அவ என்ன பண்ணா தெரியுமாங்க? சாப்பிடும்போது போன் வேணும், போன் பார்த்தா தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்சா. அதான் அப்படி போன் பார்த்துட்டு நீ சாப்பிட வேண்டாம், நீ சாப்பிடலனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவளுக்கு நான் கேரட் தோசை கொடுக்கல.
டே அம்மோ, போன் பார்த்தா தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்சியா?
அப்பா, பாப்பா டாம் கேட் பார்த்துட்டே சாப்பிடத சொன்ன. ரொம்ப நேரம் இல்ல, கொஞ்ச நேரம் மட்டும் பார்த்துக்க சொன்ன. அம்மா தரவே மாட்டே சொல்லிட்டாங்க.
அம்மா சொன்னது கரெக்ட் தான். போன் பார்த்துட்டு சாப்பிடக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்கேன்ல. அப்ப நீ எதுக்காக போன் பார்த்தா தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடிச்ச?
அப்பா, சும்மா சாப்பிட்டா போர் அடிக்கும். டாம் கேட் பார்த்துட்டே சாப்பிட்டாதான் ஜாலியா இருக்கும்.
உன்னை யாரும் சும்மா சாப்பிட சொன்னா? அம்மா உங்களை சாப்பிட வைக்கிறதுக்காக தானே இங்க மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு வந்து நிலாலாம் காமிச்சு உங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. சாப்பிடும்போது போன் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு சாப்பிட்டா நம்ம சாப்பிடுற சாப்பாடு உடம்புலயே ஒட்டாதுடா. சாப்பிடும்போது நம்ம என்ன சாப்பிடுறோம், அதுல என்னெல்லாம் சத்து இருக்கு, அது எவ்வளவு டேஸ்டா இருக்கு, அதையெல்லாம் நினைச்சு சாப்பாட்டுல கவனம் வச்சு சாப்பிடணும். அப்பதான் நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருக்கிற சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும்.
ஆமா, கேரட் சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது, நல்ல பளபளப்பா அழகா ஆயிடலான்னு சொல்றல ரியா. அதெல்லாம் நீ டிவி பார்க்காம போன் பார்க்காம நீ இந்த கேரட் தோசையை பார்த்து சாப்பிட்டாதான் உனக்கு கிடைக்கும். இல்லைன்னா நீ கேரட் தோசை சாப்பிட்டாலும் உனக்கு இந்த சத்தெல்லாம் கிடைக்காது.
ஆமாண்டாமோ, நம்ம சாப்பிடும்போது போன் பார்க்க கூடாது. போன் பார்க்காம சாப்பிட்டாதான் சாப்பாட்டுல இருக்கிற சத்து நமக்கு கிடைக்கும். இப்ப இந்த கேரட் தோசையை சாப்பிட்டு பாப்பாக்கு கண்ணு நல்லா தெரியணும், பாப்பா நல்லா பளபளப்பா கியூட்டா அழகா ஆகணுமா வேண்டாமா?
பாப்பா கேரட் தோசை சாப்பிட்டு கியூட் ஆகணும்.
அப்ப பாப்பா கேரட் தோசை சாப்பிட்டு கியூட் ஆகணும்னா இந்த கேரட் தோசைய போனை பார்க்காம இதோ இந்த மூணை பார்த்து சாப்பிடணும். என்னடாமோ, இப்ப போனை பார்க்காம மூணை பார்த்து கேரட் தோசை சாப்பிடலாமா?
சரிப்பா. அப்ப பாப்பாக்கு டாம் கேட் பார்க்க போன் தரவே மாட்டீங்களா?
அம்மோ, உனக்கு என்ன டாம் கேட்டு தானே பார்க்கணும். அது என்ன போன்ல மட்டும்தான் வருமா? டிவிலயும் வரும்ல. டாம் கேட்டெல்லாம் டிவில பார்க்கலாம். சின்ன குழந்தைங்க போன் எல்லாம் பார்க்கவே கூடாது. உனக்கு போன்ல வர டாம் கேட்டு ரைம்ஸ் எல்லாத்தையும் அப்பா டிவில வச்சு தரேன். அதுவும் டிவி ரொம்ப நேரம் பார்க்க கூடாது, கொஞ்ச நேரம் பார்த்துக்கலாம். மத்த நேரம் எல்லாம் தம்பி கூட விளையாடணும். சாப்பிடும்போது போன் பார்க்காம சாப்பிடணும். அப்பதான் ரியா குட்டி குட் கேர்ள். இப்ப சொல்லு, ரியா குட்டி குட் கேர்ளா பேட் கேர்ளா?
ரியா பாப்பா எப்பவுமே குட் கேர்ள் தான்.
அப்போ அம்முக்குட்டி இனிமே போனை பார்க்காம சாப்பிடுவியா?
சரிப்பா. அப்ப பாப்பாக்கு போன் வேண்டாம், நம்ம மூன் பார்த்து சாப்பிடலாம்.
ஆ சூப்பர் டாமு. பாத்தியா ஐஷு, ரியா குட் கேர்ள் ஆயிட்டா. இனிமே போன் பார்க்காம சாப்பிடுவா.
இதையே தான் நானும் சொன்னேன். ஆனா அப்போ எனக்கு போன் தான் வேணும்னு சாப்பிடாம அடம் பிடிச்சா. இப்ப அப்பா சொன்னது மட்டும் எனக்கு போன் வேண்டாம், நான் போன் பார்க்காம மூன் பார்த்து சாப்பிடுறேன்னு சொல்லிட்டா பாருங்க.
அது அப்படிதான், அம்முக்குட்டி அப்பாவோட செல்லம்ல, அப்பா சொன்னதான் கேப்பா இல்லடா?
ஆமா, பாப்பாக்கு அப்பா தான் ரொம்ப பிடிக்கும். அப்பா சொன்னா கேட்டுக்குவேன்.
சரி சரி, யாரு சொல்லி கேட்டாலும் பரவாயில்ல, ஆனா போன் பார்க்காம சாப்பிடுறேன்னு சொல்லிட்டியே, அதுவே போதும். சரி, இனி கேரட் தோசை சாப்பிடலாமா?
சாப்பிடலாமே. போன் பார்க்காம மூன் பார்த்து கேரட் தோசை சாப்பிடலாம். கேக்குக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்களும் ஃபோன் பார்த்து மம்ம சாப்பிடுறீங்கன்னா இனிமே ஃபோன் பார்த்து மம்ம சாப்பிடாதீங்க. ஃபோன் பார்த்து சாப்பிட்டா சாப்பாட்டுல இருக்கிற சத்தெல்லாம் நமக்கு கிடைக்கவே செய்யாது. அதனால ஃபோன் பார்க்காம மம்ம சாப்பிடுங்க. அப்பதான் நம்ம ஸ்ட்ராங் ஆக முடியும். அப்புறம் ஃபோன் அதிகமா பார்த்தா கண்ணு வலி வரும், கண்ணு போயிடும். அதனால யாருமே ஃபோன் அதிகமா பார்க்காதீங்க. நீங்களும் எங்களை மாதிரி ஃபோன் பார்க்காம மூன் பார்த்து மம்ம சாப்பிடுங்க. ஆரிக்குட்டா கேரட் தோசை சாப்பிடலாம் சொல்றா. உங்களுக்கு கேரட் தோசை பிடிக்குமா? கேரட் தோசை பிடிச்சா கமெண்ட் சொல்லுங்க. பாப்பாவும் ஆரிக்குட்டாவும் ஃபோன் பார்க்காம ஜாலியா மூன் பார்த்துட்டு கேரட் தோசை சாப்பிட போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போடுங்க. அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டிங்கு டிங்கு பெல் அமத்துங்க. பாப்பாவும் ஆதிக்குட்டாவும் உங்களை பார்க்க நாளைக்கு வரோம். By by.